தினமும் ஒரு காமெடி. வணக்கம், முனைவர் சண்முகவேல். ஒரு பெற்றோர்கள் ஒரு பிள்ளையை படிப்பதற்கு அவர் பத்தாம் வகுப்பு முடித்து பதினொன்றாம் வகுப்பு முடித்து பன்னெண்டாம் வகுப்பு பாஸ் ஆகிவிட்டார். அவர் என்ன படிக்க வேண்டும் என்று அவருக்கு புரியவில்லை. ஆகவே அவர் என்ன செய்கிறார்கள் அவர் குடும்பத்தார்கள் என்று சொன்னால், ஒரு மனநல ஆலோசகர், மனநல மருத்துவரிடம் சென்று, எனது பிள்ளையை எதை படிக்க வைக்க வேண்டும், அக்ரிகல்ச்சரா, இன்ஜினியரா, டாக்டரா என்று, எலக்ட்ரிஷியனா, மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கா என்று எதை படிக்க வைக்க வேண்டும்னு ஆலோசகர்னு சொல்கிறார். உடனே அப்படிங்களா, சரி, நான் மாணவனை அழைத்து வந்திருக்கிறீர்களா? அழைத்து வந்திருக்கிறேன். அப்போது அந்த மாணவனை அங்கே அமர வையுங்கள். நர்ஸ் கூப்பிட்டார். நர்ஸை, அம்மா நீங்கள் என்ன செய்கிறீர்கள், அந்த டேபிள் மேலே ஒரு சுத்தியும் ஒரு ஸ்க்ரூ டிரைவரையும் ஒரு கட்டிங் பிளேடும் கொண்டாந்து வை என்று அவர் சொன்னார். அப்போ சுத்தியை எடுத்தால் சிவில் இன்ஜினியரிங், அது கட்டிங் பிளேடு எடுத்தால் அந்த எலக்ட்ரிஷியன், அந்த இன்ஜினியரிங், இந்த இதை எடுத்தால் என்ன படிப்பு என்றது அவருக்கு தெரிந்துவிடும், எதை எடுக்கிறாரோ அதை தெரிந்துவிடும் அப்படி என்று அந்த பொண்ணு மூணும் எடுத்தாந்து வைத்து விட்டது. உடனே அந்த மாணவனை கூட்டார் மனநல ஆலோசகர். தம்பி, நீ இப்பொழுது என்ன படித்தீர்கள்? டுவெல்த்து முடித்து விட்டீர்கள், நல்ல மதிப்பெண் பெற்றிருக்கிறீர்கள். ஆகவே இந்த டேபிளில் இருக்கிற மூன்றில் எதையாவது ஒன்று தொடுங்கள், உங்களுடைய கல்வியை இது இந்த சிந்தனையில் எது இருக்கோ அதை நாம் செய்யலாம் என்று. உடனே அந்த மாணவன் உடனே அருகில் இருந்த நரசை கட்டிப்பிடித்து விட்டான். அப்புறம் மருத்துவர் சொன்னார், நீங்கள் அவன் படிப்பதற்கு விருப்பம் இல்லை, ஆகவே அவனை அந்த நரசை கட்டி பிடித்ததால் அவனுக்கு திருமணம் செய்து வையுங்கள் என்று பெற்றோரிடம் ஆலோசனை கூறினார்.